This is ridiculous. How can somebody write something so careless?
இந்த புக்கை பப்ளிஷ் வேற பண்ணலாம் இருந்தாங்க.
ஒரு சீனியர் ஜெர்னலிஸ்ட் இப்படி எழுதியிருக்கிறத பாக்குறப்ப என்னால நம்பவே முடியல.
கவர்மெண்ட் இந்த புக்கை பேன் பண்ணி சீஸ் பண்ணி எல்லா காப்பியும் எரிச்சிட்டாங்க.
मैंने राक्षसों के बारे में सुना था, उसके बारे में कोई लिखना या पढ़ना नहीं चाहिए। I'm signing a death warrant of the biggest criminal in India.
தமிழனைப் பற்றி தமிழன் அறிந்து கொண்டால் வந்தேறி கூட்டங்களான நாம் இங்கே எப்படி பிழைப்பு நடத்துவது? இந்த எண்ணத்தில்தான் 1948இல் தமிழகத்தின் ஆட்சியாளர்கள் தமிழர் வரலாறு கூறும் ஒரு இலக்கிய படைப்பை தடை செய்தனர். அப்படி என்ன இருந்தது அந்த இலக்கியத்தில்? யாரை பற்றி சொல்கிறது? ஏன் அந்த புத்தகத்தைக் கண்டு ஆட்சியாளர்கள் நடுங்கினார்கள்? இப்படி கேள்விகளுக்கு பதில் சொல்கிறது இந்த காணொளி.
தமிழன் என்றுரைத்தால் நாம் உடன்பிறப்பே.
இந்தியாவின் இதிகாசம், இந்திய இலக்கியத்தின் அடையாளம் valmiki யால் எழுதப்பட்ட Ramayanam. இதற்கு தமிழ் கவிஞன் கம்பனும் துதி பாடி ராமாவதாரம் எழுதினார். போர்க்களத்தில் வெற்றி பெற்றவன் கடவுளாகவும் தோற்றவன் அரக்கனாகவும் சித்தரிக்கப்படும் ஒரு காப்பியம்தான் Ramayanam. அந்த Ramayan காவியத்திலிருந்தே தோற்றப்போன ராவண மாமன்னன் பக்கம் நின்று புலவர் குழந்தை பாடிய பாடல்களின் தொகுப்புதான் இந்த இராவண காவியம். தமிழன் தோன்மை கூறும் இந்த இலக்கியம் இலங்கை ஆண்ட ராவணனின் வலிமையும் அவனது நாட்டின் வளமையையும் அவன் கட்டி எழுப்பிய ராஜ்யத்தையும் பறைசாற்றுகிறது. தமிழ் பண்பாட்டிற்கே உரித்தான குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை எழில்மிகு நிலங்களை அடக்கிய ராவணனின் ஆட்சிப் பகுதி பூமியின் சொர்க்கமாக விளங்கியதாக புலவர் குழந்தை கவிநயம் சொட்ட புத்தகத்தில் கவி பாடியுள்ளார். மூட நம்பிக்கையால் 1000 மனைவிகள், தீக்குளிப்பு, வனவாசம் மேற்கொண்ட Ramayan கதையை விட சிறந்த மாமன்னனின் மக்கள் வரலாறு பேசும் இராவண காவியம் அன்றைய ஆட்சியாளர்களுக்கு நடுக்கத்தை ஏற்படுத்தியதில் வியப்பொன்றும் இல்லை. கம்பராமாயணத்தின் கதை வழியே இராவணனின் புகழைப் பற்றி நாம் அறிந்து கொள்ள பல சான்றுகள் உள்ளன. முக்கோடி வானாளும் முயன்று பெற்ற பெரிய தவமும் முதல்வனால் முன்னாளில் எக்கோடி யாராலும் வெல்லப்படாய் என்று கொடுக்கப்பட்ட வரமும் உலகனைத்தையும் செருக்கடந்த புயவலியும் என ராவணனது பெருமையை கம்பன் வியந்து எழுதுகிறான்.
உலகம் முழுவதையும் வெற்றி கொள்ளும் புஜ வலிமை பெற்ற, எந்த போரிலும் தோல்வி காணாத, யாராலும் வெல்ல முடியாத, 3 கோடி ஆண்டுகள் வாழும் வரம் பெற்றவன் என்பது இதன் பொருளாகும். அனைவரும் நினைப்பது போல் இராவணன் ஒன்றும் அரக்கன் அல்லன். பிராமண குலத்தை சார்ந்த விஸ்ரவ முனிவருக்கும் சத்திரிய குலத்தைச் சார்ந்த கைகேசிக்கும் பிறந்தவன். ராவணனின் அன்னையை அரக்கர் குலத்தை சார்ந்தவர் என valmiki குறிப்பிடுகிறார். இதேபோல் கைகேயி எனும் பெயர் கொண்ட ராமனின் சிற்றன்னையை சத்திரிய குலத்தை சார்ந்தவர் என சொல்கிறார். இதுதான் வால்மீகியின் வஞ்ச புகழ்ச்சி. உண்மையில் ராமனும் ராவணனும் நாட்டை ஆளும் சத்திரிய குலத்தை சார்ந்தவர்கள். இன்னும் ஏராளம் Ramayanத்தில் ராவணன் பற்றிய புகழ் செய்திகள். அதில் வன்மம் பொதிந்துள்ள சில விஷயங்களை தெரிந்து கொள்ள வேண்டியது ஒவ்வொரு தமிழனின் கடமை. தனது ஒரே தங்கை சூர்பனகையின் கணவன் காலகேயர் எனும் கொள்ளை தொழில் புரியும் பாலை நில குலத்தின் தலைவன் ராவண பூமியில் மக்களை துன்புறுத்தி கொள்ளையடித்ததால் கொல்லப்பட்டான் என்பதை தெரியாதவர்கள் ராவணனை தங்கையின் கணவனை கொன்றவன் என்பார்கள். அதே தங்கையின் அவமானத்திற்கு பழிவாங்க அவள் பட்ட வேதனையை எதிரிகளும் அனுபவிக்க வேண்டும் என எண்ணி சீதையை அசோகவனத்தில் தனிமைப்படுத்தி வைத்தவனை பிறன்மனை நோக்கியவன் என்பார்கள். ராவணன் நினைத்திருந்தால் சீதையை அடைந்திருக்க முடியும். ஆனால் அவனது நோக்கம் அதுவல்ல. விருப்பமில்லாத பெண்களை தொட்டால் அவன் தலை வெடித்துவிடும் சாபம் பெற்று இருந்தான் என கூறுவார்கள். உண்மையில் அதர்ம வேதத்தில் கரை தேர்ந்த ராவணன் மந்திர தந்திரங்களை கரைத்துக் குடித்தவன். அவனால் அந்த சாபத்தை போக்க முடியாதா என்ன? புவியியல் அறிவில் அவனின் புலமை அளப்பரியது. ராவணனின் தாய் தினமும் சூரிய உதயத்திற்கு முன் குளித்து சூரிய நமஸ்காரம் மற்றும் சிவபூஜை செய்வது வழக்கம். இதற்காக ராவணன் வெட்டிய 3 குளங்கள் இன்றும் இலங்கையில் உள்ளன. அதில் சிறப்பு என்னவென்றால் 3 விதமான வெப்பநிலையில் தண்ணீர் இருக்கும். கலைபத்தில் தலை சிறந்தவன், திசை எட்டிலும் போர் வென்றவன் எனும் பெயர் பெற்றவனை 10 தலை கொண்ட அரக்கன் என சித்தரித்தார்கள். ராவணன் ஒரு அரசனாக மட்டுமல்லாமல் மந்திர தந்திர யுத்தக் கலையிலும் அபார புலமை பெற்ற மாமனிதன். வேதங்கள், ஆகமங்கள், தந்திரங்கள், ஜோதிடம், இசை, மருத்துவம் ஆகிய பல கல்விகளில் நிபுணத்துவம் பெற்றிருந்தான். மறைந்து தாக்கும் மாய யுத்தம் மற்றும் நாகபாஷம், பிரமாஸ்திரம் போன்ற உன்னத ஆயுதங்களை பயன்படுத்தும் மந்திரங்களிலும் தேர்ச்சி பெற்றவன். வானில் பறக்கும் புஷ்பக விமானம் போன்ற அதிசய வாகனங்களை இயக்கும் அறிவு பெற்றிருந்தவன்.
கையிலாயத்தில் இருந்த சிவனை தன் நாட்டிற்கே கொண்டு செல்ல எண்ணிய தீவிர சிவபக்தன். சிவன் மீது கொண்ட பக்தியால் மரணத்தையே தள்ளிப்போடும் வரங்கள் பெற்றவன். அவனது வீணை வாசிப்புத் திறமை, சங்கீதத்தில் ஆழ்ந்த புலமை, வாக்குச் சாத்திரத்தில் வல்லமை ஆகியவை அவனை ஒரு கலாச்சாரச் சின்னமாக நிலைநிறுத்துகின்றன. இன்று பொருளாதார சீர்கேட்டில் சிக்கியுள்ள இலங்கை ராவணன் ஆட்சியில் செழித்த செல்வம், ஒழுங்கான நிர்வாகம், வலுவான படை ஆகியவற்றால் உலகின் சிறந்த நாடாக விளங்கியது. ராமனுடன் போரிடும் வரை யாராலும் அவனை நேரடியாக வெல்ல முடியவில்லை. தோல்வியிலும் மனம் தளராத தன்மை, எதிரிகளைப் போற்றும் மனம், போர்க்களத்தில் இறுதி வரை நின்று போராடிய வீரியம், தோல்வியிலும் பெருமையை இழக்காத குணம் ஆகியவை பண்புகளே அவன் புகழை எதிரிகளையும் கவி பாட செய்துள்ளன. துரோகிகளால் அவன் அரக்கனாக சித்தரிக்கப்பட்டாலும் ராவணன் அறிவு, வீரியம், கலாச்சாரம், ஆட்சித்திறன் ஆகியவற்றில் என்றும் உலகின் தலை சிறந்தவனாக நினைவுறப்படுவான்.